வணக்கம், welcome to Banumathi Guru kitchen. Tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். கேரளா மக்களுக்கு இன்றைக்கி விஷு, அவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். தமிழில் தமிழில் வந்து அழகோ அழகு, அதை வந்து சொல்லி புரிய வைக்கணுன்றதே இல்லை. தமிழ் படித்தவங்க, தமிழ் பேசுகிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். அந்த அழகான ஒரு விழாக்கு ஈடு இணையே கிடையாது. அதே மாதிரி பேசுகிற தமிழும் ஒரு பக்கம் திருநெல்வேலி சைடு, கோயம்புத்தூர் சைடு, அதே மாதிரி மதுரை சைடு, இந்த பக்கம் வேலூர் சைடு, மெட்ராஸில் இந்த மாதிரி அங்கங்கே ஒரு தமிழை ஒரு அழகழகான ஒரு வார்த்தைகளால் பேசுவாங்க. வந்து எல்லாமே ரசிக்கும்படியான ஒரு விதத்தில் இருக்கும். அவ்வளோ ரசிப்பேன். ஆனால் திருநெல்வேலி பாஷையெல்லாம் ரொம்ப ரசித்து ரசித்து பார்ப்பேன். இதில் கேரளாவில் பார்த்திங்கன்னா அழகான இருக்கும். அந்த மலையாளத்துக்கு ஒரு தனி அழகு தான். அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இன்றைக்கி இதுக்கு மேலே நல்ல ஒரு அவங்களுக்கு நினச்சதெல்லாம் கிடைக்கணும், சீரும் சிறப்புமாக எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பால் பாயசம், பால் பாயசம்ன்றது வந்து இன்றைக்கி வந்து நம்ம Banumathy Guru சேனலை வந்து பால் பாயசம் பண்ணலான் இருக்கேன். இன்றைக்கி புத்தாண்டுன்றதுனால தமிழ் மக்களுக்கும் கேரளா மக்களுக்கும் பண்ண பண்ணலாம், பால் பாயசம் பண்ணலாம். அது வந்து எப்படி செய்ய போகிறோம், என்னெல்லாம் போட போகிறோன்னு வாங்க கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். பால் பாயசம் செய்யறதுக்கு இப்போ ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து பாசுமதி அரிசி எடுத்துகிட்ருக்கேன். இதை வந்து நெய்யில் போட்டு வறுக்கணுன்றதுனால இதை ஃபஸ்ட்டே நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கழுவி இதை வந்து கொஞ்சம் நிழலில் உணர்த்தி வச்சிட்ருக்கேன். ஏன்னா இது வந்து நெய்யில் அப்படியே ஃப்ரை பண்ணணும். கழுவாமல் போட்டாலும் அது வந்து சரியாக வராது நம்மளுக்கு. இப்போ இருக்கிற இதில் வந்து கழுவாமல் எதுவுமே போட பிடிக்கிறதில்ல. அதனால் நல்லா கழுவிட்டு பாருங்கள், கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன் இதை. இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையானதெல்லாம் இங்கே இருக்குது. நெய், சர்க்கரை, பால், குங்குமப்பூ, சஃப்ரான் வந்து பாலில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற போட்டு வச்சுருக்கேன். நிறைய முந்திரி, திராட்சை, இந்த நட்ஸு, பாதாம். இதுக்கு வந்து இந்த பிரியாணி இலை ஒருத்தர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட், அவங்க வந்து சொன்னாங்க, இந்த நம்ம பாலில் போடும்போது இதை போட்டு பண்ணால் ரொம்ப மணமாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால நானும் இது வந்து போட்டு இப்போ பண்ண போகிறேன். இப்போ வந்து நம்ம பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து பாசுமதி அரிசியை அரிசியை வந்து நல்லா வறு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் போட்டுட்டு இதில் வந்து ரொம்ப அரிசி போட தேவையில்லை, ஒரு நூறு கிராம் அரிசி போட்டாக்க போதும். நான் வந்து அவ்வளோதான், ஒரு எழுபத்தஞ்சி கிராம் தான் போட்டிருக்கேன். நூறு கிராம் வறுத்து வச்சேன். ஆனால் இது அது ரொம்ப அதிகமாக தெரியுது. எனக்கு கொஞ்சம் இது வந்து போதும்னு சொல்லிட்டு நிறுத்தியாச்சு. இது வந்து போதும்.
இப்போ அரிசியை நல்லா வறுத்துட்டு இதில் நம்ம கொஞ்சம் வறுத்தானதுக்கப்புறமா பால் வந்து நல்லா ஒரு திக்கான பால்னாக்க நம்ம இஷ்டம், நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். நான் இப்போ வந்து அரை லிட்டர் பால் அரை லிட்டர் தண்ணி சேர்த்து வைக்க போகிறேன். இது ரொம்ப கொஞ்சம் கெட்டியான பால் ஒன்று, இன்னொன்று தண்ணியும் சேர்த்து வைக்கும்போது தான் இது வந்து நல்லா, அதாவது அரிசி வேகணும், இதுலேயே பால்லையே வேகணும் இது. அதனால நம்ம கொஞ்சம் தண்ணியை சேர்த்து வைக்கும்போது அது தண்ணி எவாப்ரேட் ஆக ஆக இந்த அரிசியும் அதுக்குள்ளே நல்லா வெந்துடும். இப்போ வந்து கொஞ்சமாக இதில் இப்படி தண்ணி சேர்த்து அரிசி வந்து அப்படியே பால்லையே வேக விடணும். இப்போ நம்ம இது இப்போ பாருங்கள், அரிசி எங்கே இருக்குன்னே தெரியல. அதே வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ பால் தனியாக, அரிசி எங்கே கீழே இருக்குது, கீழே இருக்க அரிசி எங்கே இருக்குன்னு தெரியல பாருங்கள். போட்டிருக்கிற அரிசி எங்கே போச்சுன்னே தெரியல. இது நல்லா வேக விடலாம். நல்லா பாலை கிளறி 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 கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விட்டுக்கலாம். இப்போ இந்த பால்லையே இந்த பிரியாணி இலை ரெண்டையும் வேக போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். ஓரத்தில் இது வந்து கட்டிகிட்டே இருக்கும். இதை இப்படி செஞ்சு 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 பால் எப்படியும் ஆக்சுவலாக இந்த பால் பாயசம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு forty minutes forty five minutes ஆகிடும். ஆனால் ஒரு நல்ல ரிச்சான ஒரு பாயசம் இது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வேகட்டும். பால் பொங்கி வந்துட்டுருக்கு. இது வந்து இப்போ ஓரத்தில் ஏடு கட்டிகிட்டே இருக்கும். இந்த இதெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து இந்த பாலோடு சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பால் வந்து இன்னும் ஒரு பாயசம் வந்து இன்னும் ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஓரத்தில் பாருங்கள் திக்காக கட்டிகிட்டே இருக்கு இல்லையா, அதை நம்ம கொஞ்சம் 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 அப்படியே எடுத்து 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 விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரு ஒரு நல்ல ஒரு அந்த ஏடெல்லாம் இதில் சேரும்போது இன்னும் ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஆக்சுவலாக இன்னும் அரிசி ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். ஏன்னா பால் தனியாக அரிசி தனியாக தெரியுது பார்த்தீங்களா? அப்போது வந்து நல்லா ஒரு ரெண்டும் சேர்ந்த மாதிரி நம்மளுக்கு தெரியும் கரெக்டாக வெந்துருந்ததுனாக்கா. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். இது பலூன் மாதிரி போயிடுச்சு இல்லைங்களா, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம்.
ஏலக்காய் போட்டால் தான் ஒரு பாயசம் ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு அரோமா, சூப்பரான அரோமா. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? திக்காக அந்த அரிசி வெந்து அந்த பால்லையே வேக விடணும். வெந்து எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போது லாஸ்ட்டாக சுகர், இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் போட்டுக்கலாம். நம்ம வந்து அரிசி வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் தான் போட்டிருக்கோம். இது அதே மாதிரி ஒரு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸு சுகர் போட்டாக்க இதுக்கு போதுமானது. லாஸ்ட்டாக தான் சுகர் போடணும். சுகரை போட்டு போட்டாச்சுன்னா பாயசம் வந்து முடிஞ்சது, கரெக்டாக முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு ஏலக்காய் போட்டு எல்லாம் போட்டதுக்கப்புறம் கடைசியாக சுகர் கொஞ்சம் கரையிற வரைக்கும் விட்டுட்டு நல்ல அழகான ஒரு பால் பாயசம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம். இப்போது ரெடி ஆயிடுச்சு பால் பாயசம். ஒரு கொதி வந்துட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஒரு அழகான ரிச்சான டேஸ்டான ஒரு நல்ல பாயசம். நீங்களும் இதே மாதிரி பாசுமதி அரிசியில் செய்யலாம், சீரக சம்பா அரிசியில் செய்யலாம். சப்போஸ் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சோனா மசூரிலையும் செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எவ்வளோ அழகான எவ்வளோ டேஸ்டான பாயசம்னு சொல்லிட்டு உங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.